அன்பான வணக்கம் நண்பர்களே. புறங்கூறாமை அதிகாரத்தில் வள்ளுவர் சொல்லக்கூடிய கருத்துக்களை பார்த்துட்டு வரோம். புறங்கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூற்றும் ஆக்கத்தரும்னு வள்ளுவர் சொல்லிட்டாரு. அதாவது கண்ட இடத்துல ஒன்றும் காணாத இடத்துல வேறொன்றுமா புறங்கூறி பொய்மையாக நடந்து உயிர் வாழ்வதை விட சாவது நன்று அப்படின்ட்டாரு. ஒருத்தவங்களை பார்க்காத போது அவங்கள பற்றி புறம் பேசிட்டு அவங்கள பார்க்கும்போது பொய்யா அவங்கக்கிட்ட பேசி போன திருக்குறள் நம்ம பார்த்தாப்புல சிரிச்சுக்கிட்டு அவங்களோட உறவாடி வாழ்கிறத விட இறந்து போவதே போதும், அப்படி இருக்கிறதுக்கு இறந்து போயிடலாம் அப்படின்னு அறநூல்களே கூறுதான். அதுதான் இறந்து போவதுதான் உயர்வை தரும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. அதாவது புறம் பேசக்கூடாது, இப்படி பேசுறதுக்கு நீங்கள் இறந்து போயிடலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது புறங்கூறி பொய்யாக நடந்து உயிர் வாழ்தலை விட அவ்வாறு செய்யாமல் வறுமையுற்று இறந்து விடுதல் அறநூல்கள் சொல்லும் ஆக்கத்தை தருங்கிறார் வள்ளுவர். இதற்கு மேலே ஒருவர் சொல்ல முடியுமா? அதனால் புறம் கூறாமல் இருப்போம்.